Audio Jungle.
இந்த கோவில் எத்தனை வருஷமா இருக்குங்க?
கோயில் கட்டி நாற்பது வருஷமா இருக்கு. நாற்பது வருஷமா ஒரு வருஷம் விட்டு அடுத்த வருஷம் நிகழ்ச்சின்னா அதை அதை பார்த்து தான் படிக்கணும்.
என்னென்ன நிகழ்ச்சி நடக்கும்?
பாரு படிச்சுக்கோ. நீங்க விட்டுருங்க சார், நான் பார்த்துக்கிறேன்.
படி படி அப்படியே படி.
பத்து பத்தொன்பது அஞ்சு இருபத்தஞ்சு திங்கட்கிழமை சாயந்தரம் மூணு மணிக்கு அபிஷேக பூஜை.
அது நடைபெற்றுச்சு.
நான் என்ன நடைபெற்றுன்னு சொல்கிறேன் நான். மாலை மூணு மணிக்கு கரும்பு கூடை எடுத்தோம்.
இரவு
ஆ இரவு எட்டு மணிக்கு கங்கணம் கட்டுதல்.
திங்கக்கிழமை.
மாலை வைகாசி மாதம் ஆறாம் நாள் இருபது அஞ்சு இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை காலை மூணு மணிக்கு வேல் எடுத்து கொண்டு வருது. இரவு எட்டு மணிக்கு கரும்பு கூடை எடுத்தல். இரவு பத்து மணிக்கு வெங்காத்தா கோயிலிருந்து வேல் இடத்துக்கு கொண்டு வருதல். நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு கரகம் எடுத்தல். வைகாசி மாதம் ஏழாம் தேதி இருபத்தி ஒன்று அஞ்சு இருபத்தி அஞ்சில் புதன்கிழமை அதிகாலை மூணு மணிக்கு மரக்கலம் எடுத்தல். காலை ஒன்பது மணிக்கு மஞ்சள் நீர் குடம் எடுத்தல். காலை எட்டு மணிக்கு காலை எட்டு மணிக்கு பொங்கல் வைத்தல். காலை ஒன்பது மணிக்கு அன்னதானம். மதியம் பன்னெண்டரை மணிக்கு திருக்கோழி எடுத்தலும் விளக்கம் எடுத்தலும் பரிவேஷம் கொண்டு வருதல்.
பிற்பகல் ரெண்டரை மணிக்கு பிற்பகல் ரெண்டரை மணிக்கு முடக்குமா பூஜை, பொங்கல் பூஜை. பிற்பகல் மூணு மணிக்கு கடாய் திருப்பு கேட்டோம். நாலு மணிக்கு கடாய் வெட்டுதல்.
பக்தர்கள் எவ்வளோ பேர் இங்கே கலந்து கலந்துக்கிறாங்க கோவில் விழாவில்?
ரெண்டாயிரம் பேர் வருவாங்க.
அன்னதானம் நடைபெறுகிறதா சொல்லுங்க.
அன்னதானம் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு வருஷமும். மறுபூசம் வந்து வைகாசி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி மூணு அஞ்சு இருபத்தி அஞ்சில் வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு மறுபூசை செய்வோம். மறுபூசை செய்கிற போது சப்பரம் கட்டி அதை ஒரு தெய்வத்தை வச்சு ஊருக்குள்ளே எல்லாம் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு எல்லாத்துக்கும் சாமி கும்பிட்டு வருவாங்க. வேறு
அன்னதானத்தில் எவ்வளோ பக்தர்கள் கலந்துக்கிறாங்க?
பக்தர்களா அன்னதானம் வந்து ஒரு ஸ்பான்சர் பண்ணுறாங்க. யாரோ ஒருத்தர் வருஷம் ஒருத்தர் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. அது வந்து அன்னதானம் எல்லா செலவும் போட்டு ஸ்பான்சர் பண்ணிடுறாங்க. தனியாக ஊருக்கு பொதுவில் பண்ணுறதில்லை. ஏன்னா நிறைய பேர் பண்ணுறேன்னு சொல்லி வர்றாங்க, அதில் ஒருத்தர் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
இந்த அம்மனை வேண்டுவதற்கு என்ன வரம் கிடைக்குதுங்க?
என்ற வாழ்க்கையில் எடுத்துட்டிங்கன்னா வரிசையாக சொல்ல முடியும். என்ற வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வரிசையாக சொல்ல முடியும். எத்தனையோ பெரிய ஆபத்துகள்லாம் நான் தப்பிச்சிருக்கிறேன். கோடீஸ்வரன் ஆக வேண்டியதில்லை. எத்தனையோ பெரிய விபத்துலேருந்து தப்பிக்கு பகவான் வந்து என்ன பண்ணுவோம்னா பெருசிலிருந்து சிறுசு பண்ணி விடுவோம் ஒழிய பெரிய ஆபத்துலேருந்து தடுக்கு. அதனால் நான் கோடீஸ்வரன் ஆகலே, அதனால் பகவான் மேலே சங்கடப்படவே கூடாது. பெருசிலிருந்து சிறுசு பண்ணி விடு, அவ்வளோதான். அது போதும் இல்லை. ஆ வேறு
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களை நல்ல நோக்கம் நிறைவேறவும் வாழ்த்துக்கள்.
கலந்துக்கிட்ட எல்லா பக்தர்களுக்கும் நன்றி சொல்லிவிடுங்க.
எல்லா பக்தர்களுக்கும் பாக்கி எடுக்க வந்த என்ன சேனல்களுக்கு எல்லா சேனல்களுக்கும் நாங்கள் மனமாற நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ஆ எல்லாத்தையும்.